கோவையில் சர்வதேச அளவிலான யோகா போட்டி. கோவையில் துபாயில் நடைபெறவுள்ள ஆசிய அளவிலான யோகா போட்டியில் தேர்வு செய்வதற்கான தமிழ்நாடு மாநில யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. வரும் மே 8ஆம் தேதி துபாயில் ஆசிய அளவிலான யோகா போட்டிகள் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இதில் கலந்து கொள்ள தேர்வு செய்வதற்கான தமிழ்நாடு மாநில யோகா சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை பிரணா யோகா மையத்தில் நடைபெற்றது. இதில் கோவை ஓசோன் யோகா மையம், சுப்ரா யோகா மையம் உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து 3 வயது முதல் 60 வயது வரையிலான போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். Junior, sub junior, senior, super senior என பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் போட்டியாளர்கள் சிராசனம், சக்ராசனம், திரிகோண ஆசனம், பத்மாசனம், வஜ்ராசனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆசனங்களை செய்து அசத்தினர். இதில் நடுவர்களாக ஓசோன் யோகா மைய நிறுவனர் மறைந்த பத்மஸ்ரீ நானாம்பாள் பாட்டியின் மகனான பாலகிருஷ்ணன், பிரணா யோகா மையத்தின் நிறுவனர்கள் ஜெயலட்சுமி மற்றும் மோகன்ராஜ், பிரணா யோகா மையத்தின் நிறுவனர் ஜெயலட்சுமி மற்றும் மோகன்ராஜ், சுப்ரா யோகா மைய சுப்பிரமணியம் ஆகியோர் சிறந்த யோகாசனம் செய்தவர்களை தேர்வு செய்தனர். தேர்வு செய்யப்பட்ட வெற்றியாளர்கள் மே மாதம் துபாயில் நடைபெற ஆசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து உலக யோகா தினத்தன்று அமெரிக்கா சிகாகோ நகரில் நடைபெறவுள்ள சர்வதேச யோகா போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு தமிழ்நாடு ஸ்டேட் யோகா சாம்பியன்ஷிப்ஸ் 2023 இன்றைக்கி நடத்தியிருக்கோம். கோவை பிராணா யோகா சென்டரும் யோகா கல்ச்சுரல் சொசைட்டியும் சேர்ந்து கோவை பிராணா யோகா சென்டர் சரவணம்பட்டியில் இருக்கக்கூடிய சென்டரில் இன்றைக்கி நடத்தியிருக்கோம். ஒரு அற்புதமான நிகழ்வு. குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருமே ஒரு பெரிய ஒரு இதுவாக நடத்தியிருக்காங்க. இன்றைக்கி வந்து எங்களுக்கு பயங்கரமான என்கரேஜ்மெண்ட்டு, பார்க்க வந்த ஆடியன்ஸுக்கும் பயங்கரமான என்கரேஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது என்னென்னா, இப்போ இந்த கோவை பிராணா யோகா சென்டரில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நடத்துகிறோம் நம்ம இந்த மாதிரி ஒரு யோகா இது. நான் இவ்வளோ நாள் வந்து மைண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா மைண்டை தாண்டி ஒரு யோகா கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சது. அதுபோக தெரப்பட்டிக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து இப்போது இதெல்லாமே காம்படிஷனாக நடத்தும் பொழுது ஆக்சுவலாக எப்போவுமே டாக்டர்ஸ் வந்து எல்லாமே ஹாஸ்பிட்டல் தனித்தனியாக வச்சுருக்காங்க. என்னென்னா அலோபதி அப்படின்னு சொல்லும்போது டென்டலு, முதுகு தண்டு உடம் அப்படின்ற மாதிரி ஒரு சில இதெல்லாம் வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டின்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ கோவை பிராணா யோகா சென்டர் நேற்று அது தோணுச்சு எனக்கு என்னென்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி யோகா சென்டர் அப்படின்னு இனிமேல் எல்லாருமே வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே முதுகு தண்டுனாலும் சரி, கையினாலும் சரி, இல்லை வந்து தலைமுடி வளரணும், இல்லை ஃபேஸுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே யோகாவில் அத்தனை விஷயங்களும் நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக இதன் மூலிமா எல்லாத்துக்குமே தெரியும். அந்த விதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓசோன் யோகா, அப்புறம் வந்து சுப்ரா யோகா, அப்புறம் கோவை பிராணா யோகா, இந்த மாதிரி நிறையா யோகா சென்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து நம்ம பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. அந்த விதத்தில் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all.
Yoga master Balakrishnan பேசுகிறேன். கண்டிப்பாக யோகா பாட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். 100 வயசு வாழ்ந்த பத்மஸ்ரீ நானம்மாள் மோகன்ராஜ் சார் சொன்னார். பல்வேறு விதமாக பண்ணுறாங்க. இப்போ அம்மா வந்து யோகா பண்ணதுனால 100 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க, பத்மஸ்ரீ வாங்கினாங்க. அதையெல்லாம் வந்து ஒரு அடிப்படையாக வச்சு தான் இன்றைக்கி வந்து யோகா காம்படிஷன் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். சுமார் 100 பேர் கலந்துட்டாங்க. இவங்க போன வாரம் வந்து போன 15ஆம் தேதி பார்த்திங்கன்னா அந்தமான் ஒரு காம்படிஷன் பண்ணோம். அன்றைக்கி தான் ஃபைனலைஸ் பண்ணோம். ஒரே வாரத்தில் இவங்க ரொம்ப ஆர்கனைஸ் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 100 பேர் கலந்துட்டாங்க. அதில் வந்து நிறைய பேர் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சாம்பியன் அப்படின்னு சொல்லி ஒரு சாம்பியன் ஆஃப் சாம்பியன் ஒரு போட்டி வச்சோம். அவங்களுக்கு வந்து துபாய் போகிறக்காக 30,000 ஸ்பான்சர். அதே மாதிரி அது வந்து துபாய் வந்து மே மாதம் 8ஆம் தேதி கிளம்புறோம். 8, 9, 10, 11 துபாயில் வந்து ஆசிய அளவில் யோகா போட்டி நடக்குது. அதுக்கான செலெக்ஷன் தான் இன்றைக்கி நடந்தது. அதுக்கு அடுத்தது அதில் போய் ஜெயிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஜூன் 21 உலக யோகா தினத்தன்னைக்கு சிக்காகோவில் விவேகானந்தர் போய் எங்கே பேசினாரோ அந்த இடத்துல சிக்காகோவில் போய் கிட்டத்தட்ட இந்தியாவிலேருந்து ஒரு 30 பேர் போகிறோம். துபாயில் ஜெயிக்கிறவங்க அமெரிக்கா போகிறோம் உலக யோகா தினத்தன்னைக்கு. அதுதான் இந்த இதனுடைய இது. அங்கே வந்து ஒரு உலக சாதனை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நானும் அதில் கலந்துக்கிறேன். 1 மணி நேரம் தலைகளாக நிற்கிறேன். இது உலக சாதனை. அதாவது யோகா பாட்டிகள் பத்மஸ்ரீ நானம்மாளோட ஞாபகார்த்தமாகவும் சரி, இந்தியா தான் இன்றைக்கி உலகத்துக்கே பெருமையாக இருக்குது. இந்தியா சொல்லப்போனால் இந்தியாவை தவிர வெளிநாடுகளெல்லாம் யோகாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. அந்த உலக யோகா தினத்தன்னைக்கு நாங்கள் வந்து அமெரிக்காவில் ஸோ நாங்கள் எல்லாமே போகிறோம். பிராணா யோகா சென்டர் இவர் சார் இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு போகிறது. சிக்காகோ சுப்ரா சார் வந்திருக்காரு, அவரும் பேசுவார். வணக்கம், நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவை பிராணா யோகா சென்டர் சார்பாக ஒரு யோகா விழிப்புணர்வுக்காக இந்த ஸ்டேட் லெவல் சாம்பியன்ஷிப் காம்படிஷன் நடத்தினோம் பாருங்கள். நிறைய குழந்தைங்க இதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 3 வயசுலேருந்து ஆரம்பித்து 62 65 வயது இருக்கிற வரைக்கும் எல்லாருமே செஞ்சாங்க. நிறைய ஆசனங்கள் செஞ்சு காமிச்சாங்க. ஹலாசனம், பத்மாசனம், சக்கராசனம், இன்னும் டஃப்பான ஆசனாஸ் எல்லாமே பண்ணி காமிச்சாங்க. அவர்கள் வயதுக்கு மீறி ஆசனங்கள் கூட. அப்போ இந்த மருத்துவமே இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மருந்தில்லா மருத்துவமாக இந்த யோகா அவங்களுக்கெல்லாம் பயன்பட இருக்குது. அது கேட்டகரி வைஸ் பிரித்து செஞ்சோம் பாருங்கள். நியர்லி 100 மெம்பர்ஸ் மேலே எனக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. பிரித்தோம், கேட்டகரி வைஸ் பிரித்து 3லேருந்து ஒரு 10 வயசு, 10லேருந்து ஒரு 15, 18, திரும்பியும் 14லேருந்து ஒரு 20, அந்த மாதிரி 31 to 40, இந்த மாதிரி வேறு வேறு கேட்டகரிஸ், 51 to 60, இது போல் எல்லா கேட்டகரிஸ்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்கவுங்க மார்க்ஸை பொறுத்து வேறு வேறு இடத்துல நெக்ஸ்ட் லெவல் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அந்தமான், துபாய் ப்ளஸ் யூஎஸ்ஏல பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. உலகெங்கிலும் யோகாவை கொண்டு சேர்க்க வேண்டும். அதுதான் ஓசோன் யோகா, பிராணா யோகா மற்றும் சுப்ரா யோகா மூன்று யோகா சென்டர்ஸோட தலையாய நோக்கமாக இருந்து இணைந்து நம்ம யோகா சென்டர்ஸ்லாம் ஒரு ஒற்றுமையோடு செயல்பட்டுருக்குறோம். இந்த காம்படிஷன் அதற்கு ஒரு உறுதுணையாக இருக்குது. நன்றிங்க.
நான் சுப்பிரமணியன். எங்களுக்கு சிகாகோவில் யூஎஸ்ஏல யோகா ஸ்கூல் இருக்குது. சுப்ரா ஸ்கூல் ஆஃப் யோகான்னு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே நானம்மாள் பாட்டியோட சேர்ந்து நாங்கள் டைப் பண்ணி நாங்கள் கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்தமானில் ஜெயிச்சவங்களையும் இந்த ஜெயிச்சவங்களையும் நாங்கள் துபாய் கூட்டி போகிறோம் மே மாதம். அதுக்கப்புறம் யோகா டே அன்னைக்கு நாங்கள் அவங்க எல்லாரையுமே ஜெயிச்சவங்க எல்லாரையுமே நாங்கள் யூஎஸ் கூட்டி போகிறோம். அங்கே யோகா டே அன்னைக்கு நாங்கள் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். இவங்க போல சேர்ந்து ஒரு 1 ஹவர் நிற்க போகிறாங்க. அன்றைக்கி செய்ய போகிறாங்க.
சிரசாசனம்.
அந்த அந்த காம்படிஷனுக்காக இப்போ வந்து நாங்கள் தயார் பண்ணிட்டோம். எல்லாரையும் நாங்கள் எல்லோரும் நான் கொண்டு போகிறோம். Thank you, நன்றி, வணக்கம்.